அதுக்கு அவ இன்னொரு ஜென்மம் எடுத்து வரணும். இங்க பாரு நண்பா, நான் கோர்ட்ல போய் உட்கார ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் எத்தனையோ ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எல்லாம் நான் பார்த்துட்டேயா. இவளுக்கு மட்டும் என்ன கொம்ப முளைச்சிருக்கு. பசங்களா அவங்க என் கூட என் வீட்டுல தான் இருக்காங்க. எனக்கு எந்த சிரமமும் இல்ல. நீங்க நிம்மதியா உங்க வேலையை மட்டும் பாருங்க. Good night.
அமெரிக்காவில இருந்து போன் வந்தது இல்ல?
அவங்களுக்கு பண பலமும் அதிகார பலமும் நிறைய இருக்கு. அவங்க கிட்ட விளையாடினா விவகாரம் ஆயிடும்.
அது இருக்கட்டும், நம்ம பசங்க சாப்பிட்டாங்களா?
அவங்களுக்கு எதுவும் வேண்டாமா?
ம்
ம்
ஒரு சிக்கன் நான் எடுத்துக்கிறேன் ஐயா. ம், சிக்கன் நல்லா இருக்கு.
சார். என்ன ஏங்க நாய் குலைக்குது?
அது வந்து ஒண்ணும் இல்லை சார்.
இங்க பாரியா, ஒழுங்கா டியூட்டி பாரு, தூங்காத.
சரி சார்.
ஆ அட, போலீஸ்காரங்க ஜாதி இல்ல, வேணும்னா நம்மள மிரட்டுறதுக்கு அவங்க ஆள் அனுப்புவாங்க.
வாங்க சாப்பிடுவோம்.
ஆ அது சரி, எதுக்கு அந்த டிஏஜி போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணுமான்னு என்கிட்ட கேட்டிருப்பா?
ஐயோ, யாராவது சீக்கிரம் வாங்களே. ஐயோ,
என்னாச்சு? என்னாச்சுடி? என்னாச்சு?
சொல்லுங்க, என்ன என்னாச்சு? நீங்க தூள் கலப்புறீங்க மேடம்.
என்ன சொன்னீங்க?
இல்ல, சரியான ஃபார்ம்ல இருக்கீங்கன்னு சொன்ன மேடம்.
என்ன பண்றது, டைம் கிடைக்கும் போதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணலன்னா ஷூட் பண்ணும்போது கை நடுங்கும்.
ஐஜி சார் வந்திருக்காரு மேடம், அவசரமா உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு.
சார், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கேஸ் ஆக்சிடென்ட்டோ இல்ல தற்கொலையோ இல்ல.
உட்காருங்க.
Accurately designed, professionally executed planned murder.
Planned மர்டரா?
கொலை செய்யப்பட்ட இந்த லிண்டாங்கிற பொண்ணு ரூம்மேட்ஸோட சேர்ந்து கூத்தடிக்கிறதும் கெஸ்ட் ரூம்ல போய் தூங்குறதும் வழக்கமாயிடுச்சு. ஆனா இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும்போது எதுக்காக எழுந்து டெரேஸ்க்கு போனான்றது இன்னும் புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்ல, டெரேஸ்ல ஏதோ பெரிய ஸ்ட்ரகிள் நடந்திருக்கு.
ம், அந்த பொண்ணுங்களோட பழக்க வழக்கம் எப்படி? Any drug habits?
அதை நாங்க இன்னும் ஸ்டடி பண்ணிட்டு தான் இருக்கோம் sir.
Did you go through the postmortem report?
Sir, postmortem ரிப்போர்ட்ல இருக்கிறது நம்பவே முடியல சார். ஒரு விஷயம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. எஸ்ஐ அன்வர் பொண்ணுங்களை என்கொயரி பண்ணும்போது லிண்டாவை யாரோ ரேப் அட்டன் பண்ணாங்கன்னு, அதோட அவ பிரெக்னண்டா இருந்தான்னு சொல்லியிருக்காரு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அப்படி எதுவுமே சொல்லல. அப்படி இருக்கும்போது எதுக்காக தேவையில்லாம இவர் இப்படி ஒரு கதை விட்டுருக்காரு?
எதுக்காக இந்த கேஸ்ல அவரு இவ்வளவு ஆர்வமா இருக்காரு?
அதான் சார் புரியல. அவர் எனக்கு கொடுத்த ரிப்போர்ட்லயும் கேஸ் டைரியிலையும் பிரைம் சஸ்பெக்டோட இடத்துல செக்யூரிட்டி பத்ரனும் லிண்டாவோட பாய் ஃப்ரெண்ட் விவேக் பேரும் தான் எழுதிருக்கு.
இப்ப சமீபத்துல ஆக்சிடென்ட்ல இருந்தானே அந்த பையன் தானே?
ஆமா சார், அதுவும் ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல.
அந்த பொண்ணுங்களை பத்தி தனிப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தெரியுமா? அவங்களுக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களா? அவங்கள பழி வாங்குற அளவுக்கு யாராவது இருக்காங்களா?
அவங்க சின்ன வயசுல இருந்தே ஹாஸ்டல்ல தான் சார் வளர்ந்தாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனையானவங்களும் இல்ல. எக்கச்சக்கமான பணம் இருக்கு செலவு பண்றதுக்கு. அப்புறம் lack of parental affection, that's all. வைராக்கியம் இவங்களுக்கு எதிராக யாருக்கும் இருக்கிற மாதிரி தெரியல.
பேரண்ட்ஸ் எல்லாரும் நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்க. மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஒரே ப்ரெஷரா இருக்கு. ம் so make it fast.
Yes sir.
அந்த ஆளு அவட எங்கன வந்தோம்?
அது எனக்கு தெரியாது. திடீர்னு அங்க பார்த்ததும் நான் பயந்து போயிட்டேன்.
நீ தனியா கார் எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இப்ப உனக்கு என்ன வந்தது?
இன்னில இருந்து நாம எங்கேயும் தனியா வெளியில போகவே கூடாது. அப்படி போறதா இருந்தா எல்லாரும் ஒன்னாதான் சேர்ந்து போகணும். சாகிறதா இருந்தா கூட எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து சாவோம்.
நாம இந்த மொபைல் விஷயத்தை எப்படியாவது டிஐஜி கிட்ட சொல்லிடணும்.
ஒரு விஷயம் நல்லா புரியுது. அன்னைக்கு அந்த டிஐஜி நம்மளை என்கொயரி பண்ணிட்டு போனதுல இருந்து இன்னைய வரைக்கும் லிண்டாவோட மொபைல் ஆன் ஆகவே இல்லை. இதுக்கப்புறம் அடுத்ததா யார் சாக போறாங்கன்னு தெரிஞ்சா போதும், நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கலாம்ல. நம்ம பாஸ்போர்ட்லாம் சரண்டர் பண்ணது முட்டாள்தனமா போச்சு. இல்லைன்னா இந்தியா விட்டு எங்கேயாவது போயிருக்கலாம்.
சரி, யாரும் இல்ல.
வெளியே போய் பார்க்கலாம் வாங்க. செக்யூரிட்டி, செக்யூரிட்டி,
காணுமே. சத்தம் மட்டும் எங்க இருந்து வருது?
எங்க போனா அந்த ஆளு?
என்னாச்சுங்க?
யாரும் இங்க வந்த மாதிரி இருந்தது.
யாரும் இங்க வரலீங்க. என்ன மீறி இங்க வர்றதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு?
You killer! What are you going to do? You killer!
என்ன
அடுத்தது நீ யாரை கொலை பண்ண போற? சொல்லுடா, சொல்லு.
பாத்து.
ஐயோ, ஓகே.
எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகமா இருக்கு.
யாரு?
Professor Ravinder.
Hmm, it's written with lipstick. Hmm hmm இதுக்குள்ள அவ்வளவு ஈஸியா யாராலையும் வர முடியாது. இப்ப அந்த எஸ்ஐ அன்வர் எங்க இருக்காரு? You have any idea?
இப்பவே விசாரிக்கிறேன் madam.
No no, not now. இத வெளியில யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். அன்வர் எங்க இருக்காரு, அவரோட செயல்கள் என்னென்ன, இதையெல்லாம் கொஞ்சம் விளக்கமா தெரிஞ்சுக்கணும்.
Yes madam.
ம் இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா வக்கீல் சார்? எவ்வளவு பெரிய திறமசாலியா இருந்தாலும் பலன் இருக்காதுன்னு.
இதெல்லாம் ஒரு தடவை தான் நடக்கும், போக போக பாருங்க.
அப்படியெல்லாம் சவால் விடாதீங்க. அன்னைக்கு நீங்க பிடிவாதம் பண்ணதுனால தான் இந்த பொண்ணுங்களை இங்க கூட்டிட்டு வந்தோம்.
போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேண்டான்னு அன்னைக்கு சொன்னத இப்ப கொஞ்சம் மாத்தி சொல்லணும்னு தோணுதா?
ஹலோ டிஐஜி மேடம், நான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ராஜேந்திரன். சிட்டில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த ரவுடிங்களும் என் கையில தான் இருக்காங்க. அரசியல்வாதிகளும் ரவுடிகளும், ஏன் போலீஸ்காரங்களும் கூட இருக்காங்க. என்கிட்ட அனாவசியமா வச்சுக்காத.
எதுக்கு சார் உங்களுக்கு இவ்ளோ வீம்பு? இது உங்க பொண்ணுங்க சேஃப்டிக்காக சொல்றேன்.
ஆ.
வேணும்னா அவங்களே கேளுங்களேன், போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணுமான்னு. Anyway, whether if you are interested or not, I am posting some tight security. James,
Madam.
R two எஸ்ஐக்கு phone பண்ணி இங்க செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க.
Yes madam.
Madam,
ம்
நாங்க உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்ன என்ன முட்டாள்தனம் பண்ணிருக்கீங்க நீங்களா? இந்த மொபைல் விஷயத்தில் லிண்டாவோட மரணம் நடந்த அன்னைக்கே சொல்லி இருந்தா ஒருவேளை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த மூணு பேரை நீங்க காப்பாத்திருக்கலாம். அதோட அந்த கொலைகாரன் இப்போ எங்க கஸ்டடியில இருந்திருப்பான்.
ஆக்சிடென்ட் நடந்தது யாருக்கும் தெரிய வேண்டான்னு தான் நாங்க போனை பத்தி பேசல.
எங்களை காப்பாத்துங்க மேடம். உங்களை தவிர நாங்க வேற யார்கிட்ட எதுவும் சொல்ல முடியும்?
எங்களை இப்படி துன்புறுத்துற அளவுக்கு நாங்க எந்த தப்பும் செய்யல மேடம்.
ம் ஓகே. எனக்கு என்னமோ இந்த மொபைல் உங்ககிட்ட இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. ஒருவேளை இது உங்க கையில இருக்கிறதுனால கொலைகாரனை சீக்கிரமா ட்ரேஸ் அவுட் பண்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இது என்ன தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. ஈவன் உங்க லோக்கல் கார்டியனையும் சேர்த்து. அண்டர்ஸ்டாண்ட்? அப்புறம் நீங்க சொன்ன அந்த ப்ரொஃபஸரோட விஷயத்த நான் பாத்துக்கிறேன்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறம் நான் இங்க தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். பாருக்கெல்லாம் போக மாட்டேன். நான் குடிக்கிறதா இருந்தா தனியா தான் குடிப்பேன். அப்படியே பழகிட்டேன். தூக்கம் வராத ராத்திரியில கார் எடுத்துக்கிட்டு அப்படியே போவேன். சில சமயம் பீச்சு கூட போய் அப்படியே உட்காந்துருப்பேன். கொஞ்ச நேரம் தான். நைட் டியூட்டி பார்க்குற போலீஸ்காரங்க எத்தனையோ தடவை என்ன அங்க பார்த்துருக்காங்க. அப்படி நான் போகும்போது ஹாஸ்டல் முன்பக்க வழியா தான் நான் போய் ஆகணும். அதை தவிர வேற வழி இல்லை. நீங்க ஏடிஎம் கார்டை பத்தி கேட்டீங்கல்ல, சொல்றேன். இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து கால வரையின்றி பேங்க் எல்லாம் ஸ்ட்ரைக்ல இருந்தது. அது உங்களுக்கே தெரியும்ல மேடம். அதனால ஏடிஎம் மிஷின்ல பணம் ஃபில் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சு பீச்ல இருந்து திரும்பி வர வழியில கொஞ்சம் கேஷ் எடுத்துக்கிட்டேன். ஆனா என்ன டைமுக்கு எடுத்தேன்னு ஞாபகம் இல்லை. மேடம், டீ சாப்பிடலீங்களா?
No thanks professor. நீங்க புத்திசாலித்தனமா பேசுறீங்க, எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லாம. நீங்க ஒரு நியூராலஜி ப்ரொஃபசருங்கிறதுக்கும் மேலா ஒரு லீடிங் அண்ட் கன்னிங் கிரிமினல் லாயரா தான் எனக்கு தெரியுறீங்க. குட். இன்னொரு சந்தேகம் கூட கேட்டுக்கிறேன்.
கேளுங்க.
அளவுக்கு அதிகமா வேர்க்கிற நோய் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு இருக்கா என்ன?
What you mean?
பீச்ல குளிரான கடல் காத்துல இருந்துட்டு நைட் டைம்ல ஏசி காரை ஓட்டிட்டு வந்து ஏசி இருக்கிற ஏடிஎம் குள்ள போகும்போது சாதாரணமானவங்க இந்த அளவுக்கு வேர்த்து அவஸ்தைப்பட மாட்டாங்கன்னு தோணுது. நம்பிக்கை இல்லைன்னா இந்த விஷயம் பாருங்களேன். தனியா மனைவியை இழந்து தவிக்கிற ஒரு நடுத்தர வயசானவரு பொதுவா சந்திக்கிற சில விஷயங்கள், பிரச்சனைகள் இருக்கு. Quite natural. தனிமையை மறக்கிறதுக்கு மது, பீச், ஓகே, ஐ அக்ரீட். கூடவே மாணவிங்க கிட்ட அவமரியாதையா நடந்த சரித்திரம். That's against your professional ethics. நீங்க இதை கொஞ்சம் கேளுங்களேன். உங்களோட ஒரு ஸ்டூடெண்டோட கதறல் தான்.
எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகணும்னு நினைச்சா என்னோட பெட்ரூம்க்கு வரணும்னு அந்த ப்ரொஃபசர் பல பொண்ணுங்கள்ட்ட சொல்லிருக்காரு. அதே மாதிரி டேலியான்ற பொண்ணுகிட்டயும் அவர் தப்பா பேசி தப்பா நடந்திருக்காரு. அதுக்கப்புறம் லிண்டாவையும் பெட்ரூம்க்கு வர சொல்லி கட்டாயப்படுத்திருக்காரு. அவர் சொன்னதை கேட்காததுனாலதான் லிண்டாவுக்கு இந்த முடிவு ஏற்பட்டிருக்கலாம்.
பிரமாதம். இந்த மாதிரி சில்லி எவிடன்ஸ் எல்லாம் உருவாக்கி என்ன கொலகாரனாக்க பாக்குறீங்களா?
No, never. இன்னொரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கும் அந்த எஸ்ஐ அன்வருக்கும் என்ன தொடர்பு?
புரியல.
புரிய வைக்கிறேன். லிண்டா உங்களை காலேஜ்ல வச்சு அவமானப்படுத்தின அன்னைக்கு எஸ்ஐ அன்வர் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணாமலேயே எதுக்கு காலேஜ் கேம்பஸ்குள்ள வந்தாரு? உங்களையும் எஸ்ஐ அன்வரையும் பல இடங்கள்ல வச்சு பார்க்க கூடாத இடங்கள்ல உங்களை பார்த்ததா சொன்ன உங்களோட லிஸ்ட் என்கிட்ட இருக்கு.
லிண்டா கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு நீங்க பீச்சுக்கு போனதா சொன்னது சுத்தமான பொய். அதுவும் நீங்க தனியா போகல. நாம இனிமே அடிக்கடி சந்திக்க வேண்டியிருக்கும். காரணம், நீங்க என்கிட்ட நிறைய விஷயத்த மறைக்கிறீங்க. நல்ல வாங்குற முகத்திரையோட தூண்டில வீசி மீனை பிடிக்கிற நீங்க அந்த தூண்டிலுக்கு இரையாக போறீங்க. மிஸ்டர் ஆண்டனி, இந்த வீட்டு மேல எப்பவும் ஒரு கண்ணு இருக்கட்டும். எல்லாரையும் அலர்ட்டா இருக்க சொல்லுங்க. வெல், ப்ரொஃபசரோட பிளட் சாம்பிளும் ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் உடனே கிடைக்க ஏற்பாடு பண்ணுங்க. Do it immediately.
Yes madam.
Okay.